இந்த லக்கணத்தில் மாந்தி ஒருத்தரோட ஜாதகத்தில் இந்த மாந்திங்கிறது ஒரு இறப்பை குறிக்கக்கூடிய கிரகம். யாராவது ஒருத்தருடைய வீட்டில் எங்கேயாவது ஒரு அனாதையை போய் இறந்துட்டாங்கன்னா உடம்பெல்லாம் உடைக்காம திதி தர்ப்பணமெல்லாம் கொடுக்காம இந்த ஆத்மா வந்து இது இறக்கறக்கு போயிடும். இந்த இறக்கும்போது இந்த ஆத்மா என்ன நினைக்குன்னா, அது இறந்து போனோடனே இந்த ஆத்மா வந்து இவங்களோட இனத்துக்குள்ளே வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் இவங்களுடைய வம்சத்தில் யாருக்கு லக்கணத்தில் மாந்தி இருக்குதோ இந்த ஆத்மாவோட சாபம் தான்
அது என்னென்ன பிரச்சனைகள் பண்ணுங்க?
ரொம்ப முக்கியமான விஷயங்க. இப்போ இந்த ஆத்மா என்ன என்ன ஆயிருன்னு கேட்டிங்கன்னா, இது யாருடைய இனமோ யாருடைய ரத்தத்தில் இந்த வம்சத்தில் இவர் பிறந்தாரோ இதோடைய கர்மா முந்நூறு நாள் இந்த குழந்தைய சுமந்து இந்த மாந்திங்கிற பிரேத சாபம் இருக்கிற இடத்துலையே அந்த ஆத்மா உட்கார்ந்து இந்த குழந்தை வருட்டு வெளியிலன்னு சொல்லி கரெக்டாக வந்து அந்த மாந்தியிலேயே லக்கணம் உட்காரும் போது இந்த தீட்டு வந்து இந்த இறப்பு வந்து முகத்துக்கு எடுத்துரு. என்னதான் நம்ம பியூட்டிஷியன் பண்ணாலும் அழகுபடுத்தினாலும் அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வர வீட்டு பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த மாந்தியோட சாபம் அந்த முகத்தை இந்த மாந்தி தோஷத்தை ஜாதகத்திலேருந்து முதல்ல சுத்தமாக்குறதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் இருக்குதுங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நான் ஜோசியத்தில் யூடியூப்பில் நிறைய சொல்லிங்க, பல குடும்பங்கள் இப்போ நல்லா இருக்காங்க. அதுக்கு காரணமே மாந்தி தோஷத்தினால தான். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆத்மாவை அடக்கம் பண்ணியாச்சுன்னா இந்த லக்கணத்தில் இருக்கிற மாந்தி அப்போ இது எவ்வளோ முக்கியமானது பரிகாரங்க. இது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கோயில் ஒன்று இருக்குது. சஸ்பென்ஸாக பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் அந்த கோவிலில் போய் ஸ்ரீ சக்கரத்தில் கையை வச்சுட்டு வர்றாங்க. அப்போ லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிரேத தோஷம் உண்டு. ஒரு முறை அதாவது அந்த மாந்தியோட சாபம் தான் அந்த கர்மாவாக செயல்படுதுங்க. இந்த கர்மாவை வந்து நிவர்த்தி பண்ணலைன்னா இன்னொரு விஷயம் ரகசியமாக சொல்லிடுங்க, இவங்க உயிர் போகிற ஆஸ்பத்திரியில் பல்ஸ் கம்மியாக இருக்குதுங்கிற இடத்துக்கு.
சுகமே சொல்ல ஐயா.
வணக்கம் ஐயா, சுப மாரிமுத்துங்க ஐயா, வணக்கம், நன்றி ஐயா.
ம் நிச்சயமாங்க ஐயா. எல்லாம் நம்ம நேரில் பரிச்சயமாக இருப்போம். ஏன்னா போன பரிகாரம் நிகழ்ச்சி பண்ணுறப்பயே நிறைய நேர்கள் பார்த்துருப்பாங்க, நிறைய நேர்கள் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க.
சரிங்க சரிங்க ஐயா, சரிங்க ஐயா,
அதனால் எல்லா நேர்களும் தெரிஞ்சிருக்கும் உங்கள் பேர், அருமையான பேர் சுபமாரிமுத்துன்ற பேர் தெரிஞ்சிருக்கும் ஐயா.
ஆமாங்க ஐயா,
லக்னத்தில் மாந்தி ஜாதகத்தில் எடுத்தோன்னே சொல்லுவாங்க லக்னத்தில் மாந்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு பரிகாரம் சொல்கிறாங்க.
சரிங்க ஐயா,
லக்னத்தில் மாந்தினாலே ஒரு பெரிய தோஷமாக கன்வெர்ட் பண்ணுறாங்க.
ஆமாங்க ஐயா,
அதுக்கு பரிகாரம் வேறெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எளிய பரிகாரம் நீங்கள் சொல்கிற ஸ்பெஷலிஸ்ட்னால நம்ம லக்னத்தில் மாந்தி இருந்தால் என்ன செய்யும், அதுக்கு என்ன பரிகாரம் சொல்லுங்க ஐயா.
சரிங்க ஐயா, ஆ கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க ஐயா. இப்போ பாருங்க ஐயா, இந்த லக்கணத்தில் மாந்தி ஒருத்தரோட ஜாதகத்தில் எல்லாத்துடைய வாழ்க்கையிலையுமே கிரகங்கள் வேலை செய்யுது. இந்த மாந்திங்கிறது ஒரு தனிப்பட்ட ஒரு சப்ஜெக்ட்டுங்க.
யாருமே பேசுனதில்லை, பொதுவாக பேசுனதில்லை.
ஆமாங்க ஐயா.
ம்
சூரியனுடைய மகன் சனி, சனியினுடைய மகன் மாந்தி. அப்போ சூரியனுக்கு இவர் பேரனா வர்றாரு. இந்த மாந்திங்கிறது ஒரு இறப்பை குறிக்கக்கூடிய கிரகம். அதாவது முன்னோர்கள் அந்த காலத்தில் என்னென்ன பாவங்கள் பண்ணிக்கிறாங்களோ அது மாந்தி வச்சு தான் பெரிய பெரிய கேரளாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா மாந்தி குளிகனை வச்சு தான் கால்குலேஷனே போட்டு உங்களோட கர்ம வினை என்னங்கிறத கண்டுபிடிப்பாங்க. ஏன் அவங்கெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னா ஆதி காலத்தில் கர்மம் எங்கே இருக்குதோ அங்கே தான் அவங்க நிற்கிறாங்க. இப்போது மாந்தி தோஷங்கிறது ஒரு மனிதனுக்கு எங்கே வருதுன்னாங்க ஐயா, யாராவது ஒருத்தருடைய வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா, எங்கேயாவது அனாதையாக போய் எங்கேயாவது ஒரு அனாதையாக போய் இறந்துட்டாங்கன்னா இந்த அவங்களுக்கு கோடி கொல்லி போடாமல், அவங்களுக்கு பணிக்கு இந்த குடமெல்லாம் உடைக்காமல், திதி தர்ப்பணமெல்லாம் கொடுக்காம இந்த ஆத்மா வந்து இது இறக்கறக்கு போயிடும். இந்த இறக்கும்போது இந்த ஆத்மா என்ன நினைக்குன்னா, நான் வீடு வாசலெல்லாம் கட்டி வச்சு என்னுடைய குடும்பத்தில் நான் எல்லா இடந்தட வீடு வாசலெல்லாம் சேர்த்தி வச்சு என் பேரம்பேத்திகள்லாம் நல்லா இருக்கணும்னு நான் நினச்சி என் கண்ணில் பார்க்கலான்னு நான் நினச்சி இத்தனை சேர்த்தி வச்சனே, இன்றைக்கி நான் ஒரு வியாபாரத்துக்கு தொழில் ரீதியாக நான் இந்த ஒரு ஊர் சேமைக்கு வந்து இந்த இடத்துல என்னோடய உயிர் போகுதே, இந்த ஆத்மா வந்து என்ன நினைக்கிறேன்னா, நான் அனாதைய சாகரனே, நான் அனாதைய சாகரனே,
இவ்வளோ சொந்தங்கள் இருந்தும் இங்கே வந்து இது பண்ணுறானே.
இவ்வளவு சொந்தம் இருந்து அனாதைய சாகரனேன்னு சொல்லி இந்த ஆத்மாவுக்கு அது மனசு இல்லாமல் அது இறந்து போகுங்க. இது இறந்து போன உடனே என்ன ஆயிருன்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்பு தான் அழுகி போகும், மண்ணுக்குள்ளே போயிடும். இந்த ஆத்மா வந்து எந்த இனத்தோடு சேர்ந்ததோ அந்த இனத்துக்குள்ளேயே வந்துடும். இவங்க இவங்க என்னன்னா அது இறந்து போனோடனே இந்த ஆத்மா வந்து இவங்களோட இனத்துக்குள்ளே வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் இவங்களும் கொஞ்சம் எதாவது தேடி பார்க்காம அசால்ட்டாக விட்டுட்டாங்கன்னா இவங்களுடைய வம்சத்தில் யாருக்கு லக்கணத்தில் மாந்தி இருக்குதோ இந்த ஆத்மாவோட சாபம் தான் இந்த குழந்தை பிறந்த.
லக்னத்தில் மாந்தி இருக்க சொல்லிட்டீங்க. அது என்னென்ன நீங்கள் சொன்ன மாதிரி முன்னோர்கள் போய் அங்கே இறந்துடுறாங்க, லக்னத்தில் மாந்தி இருக்குன்னு வைங்க, அது என்னென்ன பிரச்சனைகள் பண்ணுங்க?
அதாங்க ஐயா, இப்போ லக்னத்தில் மாந்தி யாராவதுக்கு இருந்தால் ரொம்ப முக்கியமான விஷயங்க ஐயா. இதை மக்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக கேட்டால் தான் அந்த ஏன்னா அந்த ஒரு அவசரமாக, ஏன்னா இதுதான் உயிர்.
ம் நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கய்யா.
இந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறனால என்னென்னா, அந்த காலத்தில் எல்லாருமே நம்ம தாத்தா நம்மளுடைய பாட்டன் எல்லாருமே வந்து நம்ம பேரம்பேத்திக்கு நல்லா இருக்கட்டும், நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி கோயிலை கட்டி வச்சு கும்பாபிஷேகத்தை பண்ணி ஊருக்குள்ளே பெருமை சேர்த்தி என்னென்னமோ பேரெல்லாம் உருவாக்கி வச்சு வாழும் காலத்தில் வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை எத்தனையோ உண்மையாக செஞ்சாங்க. இது எல்லாம் செஞ்சு வச்சு போட்டு அந்த ஆத்மாவை எடுத்து அடக்கம் பண்ணினா தானே அந்த ஆத்மா சாந்தியாகும். ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணத்தினால ஆண்டவன் போட்ட ஆயில் இவ்வளோ தான் தெரிஞ்சு எங்கேயாவது ஒரு பக்கத்தில் போய் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அந்த இறக்கும் போது அவரோட ஆத்மா நிம்மதியாக இறக்காது. இந்த ஆத்மா வந்து இத்தனை பேர்த்த விட்டு ஒருத்தரும் கூட பக்கத்தில் கூட கையை பிடிச்சிட்டு இறக்கலையே அப்படின்னு இந்த ஆத்மாவோட ஆதங்கம் சாபம் பயங்கரமாக இருக்குங்க. இதோட உக்கரம் வந்து அந்த பிரேதத்துக்கிட்ட தான் அது அதிகமாக இருக்கும். அப்போ அந்த ஊரில் இருக்கிறவங்க இறந்துட்டாங்கன்னா அவருக்கு இவரை பற்றி தெரியாது. அந்த ஊரில் இருக்கிற மணிகாரு, தாசில்தாரு, தண்டல்காரு, மணிகாரு இவங்கெல்லாம் சேர்ந்து அரசாங்கத்தில் போய் சொல்லி எங்கேயோ ஒரு வியாபாரத்துக்கு வந்தவர் இறந்து போயிட்டாரு, அதை எடுத்து அடக்கம் பண்ணுங்க, அந்த ஊருக்கார் வந்து கேட்டு யாராவது கேட்டால் சொல்லிடலாம், இங்கே வந்து அனாதையே இறந்துட்டாருன்னு. அப்போ ஒரு வசதி படைச்சவருக்கு அனாதைன்னு பட்டம் வாங்குறாரு. அப்போ இந்த ஆத்மா என்ன என்ன ஆயிருன்னு கேட்டிங்கன்னா, இது யாருடைய இனமோ யாருடைய ரத்தத்தில் இந்த வம்சத்தில் இவர் பிறந்தாரோ இதோடைய கர்மா இவங்களோட குடும்பத்தில் வந்து ஒரு மாசமாகி ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு பிறக்கும்போது மாந்தினாலே இறப்பு. மு முந்நூறு நாள் ஒரு தாய் சுமந்து இந்த மாந்தி இருக்கிற இடத்துலையே பிரசவம் ஆகுதுன்னா இந்த கர்மாவை இது வாங்கணும்னு தானே பிறந்திருக்குது.
ஆ, லக்னத்திலே மாந்தி வந்திருக்குன்றத சொல்கிறோம். ம் ம் மாறுது.
ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா லக்னம் மாறுதுங்க.
ஆ
ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஆனால் இந்த மாந்தி கடந்துடலாம். அப்போ முந்நூறு நாள் இந்த குழந்தைய சுமந்து இந்த மாந்திங்கிற பிரேத சாபம் இருக்கிற இடத்துலையே அந்த ஆத்மா உட்கார்ந்து இந்த குழந்தை வருட்டு வெளியிலன்னு சொல்லி கரெக்டாக வந்து அந்த மாந்தியிலேயே லக்கணம் உட்காரும் போது இந்த தீட்டு வந்து அந்த குழந்தைக்கு வந்துடுது. இது மாந்தி பிரேத சாபம் இந்த குழந்தைக்கு வந்தாச்சு. முதல் என்ன பண்ணுன்னா முகத்தை கெடுத்து போடும். லக்கணம்ங்கிறதான முகம். இந்த இறப்பு வந்து முகத்தை கெடுத்துரும். என்னதான் நம்ம பியூட்டிஷியன் பண்ணாலும் அழகுபடுத்தினாலும் காலையில் இளவு வீட்டில் இருந்து எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு உட்காந்துக்கிற மாதிரி தான் முகம் இருக்கும். அவங்க நினச்சிக்குவாங்க என்னோட முகம் பிறவிலேயே இப்படித்தான்னு. இருக்க இருக்க முகம் தேஜசாயி வசீகரம் ஒவ்வொருத்தருக்கு ஆகணும். இந்த மாந்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும் பாருங்க, அவங்கனாலேயே அந்த முகத்தை கண்ட்ரோல் ஒரு பராமரிக்க முடியாது. ஏனோ தானே அந்த முகத்தை வந்து இது பண்ண முடியாது. இதுக்கு காரணமே இந்த மாந்தியோட சாபம் அந்த முகத்தை இருளாவே வச்சிருக்கு,
ஓ சரி சரி.
இருளாக வச்சிருக்கும். அவர் எவ்வளவு பெரிய கோடீஸ்வர வீட்டு பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த கர்மாவை அந்த முகம் செமந்துட்டு இருக்குது. இதுதான் அந்த சூட்சம ரகசியங்க. அந்த மாந்தி அதுக்கு பேர் அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லுவாங்க, எங்களுடைய பாரம்பரியமாக வள்ளுவர் குலத்தில் சொல்லுவாங்க, குழுகன் என்ன வீடு குடிச்சவர்.
மாந்திய குளிகன்னு தான் சொல்லுவாங்க அப்போ.
ஆ குளிகன் தானே சொல்லுவாங்க, அது குழுகன் என்ன வீடு குடிச்சவருன்னு.
ம் ம்
அது ஏன்னா அந்த காலத்தில் அந்த குழுகையத்தை அப்படி சொன்னாங்க. அப்போ அப்பேற்பட்ட அந்த மாந்தி தன் லக்கணத்தில் உட்கார்ந்தோடனே முதல் லக்கணத்தை அவர் லாக் பண்ணிடும். எவ்வளவோ திறமை இருக்குங்க, உலகத்துக்கு அவர் வெளியிலேயே வர முடியாது. ஏதாவது அவர் செய்து அவங்க தாத்தா பாட்டு செஞ்ச புண்ணியம் இருந்தால் தான் வெளிச்சத்துக்கு வருவார். அது வரைக்கும் அத்தனை திறமை முடக்கி வச்சிருக்கு இந்த லக்கணத்தில் மாந்தி. இதுக்கு முதல் வந்து இந்த மாந்தி தோஷத்தை ஜாதகத்திலேருந்து முதல்ல சுத்தமாக்கறதுக்கு ஒரு ஆதிகால பரிகாரம் இருக்குதுங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் வந்து தெருநாய்க்கு கறி வச்சு பார்க்கணுங்க.
கறி.
கறி, சிக்கனு, மட்டனு, பீப்பெல்லாம் வைக்கக்கூடாதுங்க.
ஆ ம்
சிக்கன் மட்டன் இது மட்டும் எடுத்து தெரு நாய்க்கு கையில் பிணைஞ்சு என்னோட கர்மாவெல்லாம் இதை விட்டு போகட்டுன்னு சொல்லி கால பைரவர் நாய்க்கு கொண்டு போய் வைக்கணும். தெரு நாய்க்கு தான் வைக்கணும்.
பச்சைக்கறியாக வச்சிடலாம் இல்லைங்களா?
இல்லைங்க, சம சமைச்சே வைக்கலாங்க.
சாப்பிட்டா சமைச்சு வைக்கலாம்.
ஒரு பிரியாணி குள்ளையும் கூட போட்டு ஒரு ச கறிசோறில் போட்டு பிணைஞ்சும் கூட முதல்ல கொண்டு போய் நாய்க்கு வச்சிங்கன்னா இது கூழ் கூழ்னு கத்தும்.
ஆ ஆ ம் ம்
அங்கே போய் நின்று மோந்து வாக்கு, இங்கே போய் நின்று மோந்து வாக்கு, இவ்வளோ சோறு இருக்குது சாப்பிடாது. நம்ம கர்மாவை எடுத்துட்டா நம்ம கர்மா குறையும், ஆனால் எடுக்காது. அப்போ அதை போய் அந்த தெருநாய்க்கு கறி வச்சு அது யோசிச்சு யோசிச்சு பார்த்து சரி அவருக்கு ஒரு வழி விட்டுறலான்னு சொல்லி அதை எடுத்து தின்றுச்சுன்னா நம்ம ஜாதகத்தில் தோஷம் குறையுதுன்னு அர்த்தம். முதல் தெருநாய்க்கு கறி வைக்கணுங்க. சாப்பாடோடு போட்டு ஃபுல்லாக ஒரு மூணு நாளைக்காவது தொடர்ந்து வைக்கணும். கால பைரவருக்கு ஃபுல்லாக சாப்பிட்டு இந்த கர்மாவை அது வாங்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து பசுமாட்டு பாலில் குளிக்கணுங்க. பசுமாட்டு பாலில் குளிக்கணும். குலதெய்வ தீர்த்தத்தில் குளிக்கணும்.
பசுமாட்டு பாலுங்கிறது குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் பசுமாட்டு பால் ஊற்றிக்கணும்.
பசுமாட்டு பால் எல்லாம் குளிக்கும் போது உடம்பு பூரா தேய்ச்சி முதல்ல அந்த தீட்டை விளக்கு.
ஆ ஆமாம்.
அந்த காலத்திலேயே பால் போல் இருக்கிற தோஷத்தை அந்த பால் பட்ட தோசை நிவர்த்தியானது அந்த பால் படணும்.
ம் ம்
அந்த தோஷம் விலகணும்னா பசுமாட்டு பாலில் அவன் குளிக்கணும். ஒரு நாள் பன்னீரில் குளிக்கணும். அவரோட உடம்பு நறுமணமாகணும். அதுக்கப்புறம் நவதானிய தீர்த்தத்தில் குளிக்கணும். இது எல்லாம் குளித்து உடம்பை பரிசுத்தமாக்கிட்டு, அதாவது ஒம்பது நவதானியத்தை நைட்டு ஊற வச்சிடணுங்க.
நவதானிய குளியல்னா அது எப்படிங்க ஐயா? ஆ அதே முதல் சொன்ன மாதிரி. ஆமாம். ம்
ஆமாங்க, நைட்டு ஊற வச்சு காலையில் எந்திரிச்சு எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்லை, காலையில் இந்த தீர்த்தத்தில் குளிக்கணும்.
ம் ம்
இதெல்லாம் ஒரு ஒரு நாள் செஞ்சு உடம்பை சுத்தப்படுத்திடணும். இதை சுத்தப்படுத்திட்டு இவர் அனாதியாக இறந்ததுனால தானே இவருக்கு பிரேத சாபம் வந்ததுங்க. இவங்க அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு மாந்தி தோசை நிவர்த்தி ஆகுது. ஏன்னா இவருடைய கேள்வி என்னன்னா, நான் அனாதியாக செத்துட்டனே, இந்த ஆத்மா வந்து என்னை இப்படி யாருமே அடக்கம் பண்ணாமல் விட்டுட்டாங்களேன்னு. அப்போ நீங்கள் ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் போலீஸில் போய் சட்டப்படி அவங்ககிட்ட பேப்பர் வாங்கி பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகியும் இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க யாரும் வரலைன்னா அந்த ட்ரஸ்ட்டில் எடுத்து அடக்கம் பண்ணுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அவங்க அந்த ட்ரஸ்ட்டை எடுத்து அடக்கம் பண்ணுவாங்க.
ம்
அவங்க கிட்ட போய் இந்த பிரேதத்துக்கு உண்டான செலவை நான் ஏற்றுக்கிறேங்க, அது கோடி கொல்லி போடணுமா, மாலை போடணுமா, அதுக்கு எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணணுமா, அது எல்லாமே அரசாங்க முத்திரையோடு போய் ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அஸ்வமேத யாகம் நடத்துனதுக்கு சமம்.
அருமை.
அன்னையில இருந்து அவங்களுக்கு மாந்தி தோசை நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா லக்கணம் வந்து துள்ளி மான்குட்டி மாதிரி குதிக்கும். இதை நான் ஜோசியத்தில் யூடியூப்பில் நிறைய சொல்லிங்க. பல குடும்பங்கள் இப்போ நல்லா இருக்காங்க. அதுக்கு காரணமே மாந்தி தோஷத்தினால தான். அந்த அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணணும். ஒரு ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆத்மாவை அடக்கம் பண்ணியாச்சுன்னா இந்த லக்கணத்தில் இருக்கிற மாந்தி ரிலீஸ் ஆகி அந்த குடும்பத்தில் அது ஒரு கர்மா நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்?
நிச்சயமா.
அது தெரியணும் இல்லைங்களா? அவருடைய குழந்தைகள் யாராவது ஒன்று பிறக்கும் இல்லைங்களா? அந்த குழந்தைக்கு லக்கணத்தில் மாந்தி வராமல் பிறந்தாலே இவருக்கு மாந்தி தோசை நிவர்த்தி ஆயிருச்சுன்னு அர்த்தம்.
இல்லைன்னா பரம்பரை பரம்பரையாகவே லக்னம்.
பரம்பரை பரம்பரையாக வருங்க. அந்த குடும்பத்தில் யாராவது ஜாதகத்தை எடுத்து பார்த்தா மாந்தி இருக்கும்.
ம்
அந்த மாந்தி தோஷம் அந்த ஜாதகத்தை லாக் பண்ணி வச்சிருங்க. இப்போ ம ஜாதகத்தில் திசாபுத்தி நல்லா இருக்குது, பிறக்கும்போது யோக கிரகச்சேர்க்கையெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் ஒன்றும் என்னால் பண்ண முடியலங்கிறாங்க. முதல் லக்கணத்தை வந்து சாவி போட்டு அதை ஓப்பன் பண்ணால் தானே அது ரெடியாகும். இது எத்தனை பேர்த்துடைய ஜாதகத்திலேயோ இந்த உலகத்தில் எத்தனையோ பேர்த்துக்கு இது தெரியாமல் இருந்திருக்குங்க. இந்த பிரேத தோஷம் வந்து நிவர்த்தியானா அந்த கர்மம் நம்மளை விட்டு போயிடும். இதில் வருஷ வருஷம் நம்ம என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு அனாதி பாடி அடக்கம் பண்ணுற ட்ரஸ்ட்டுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு பாடி அடக்கம் பண்ணுறதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவாகுதுன்னா, உங்களால் முடிஞ்ச அவங்க அக்கௌண்ட் நம்பர் வாங்கி ட்ரஸ்ட்டுக்கு இந்த மாதிரி இருக்க ஒரிஜினலாக காமிக்குதுங்க பிரபஞ்சம்.
ம் ம் தொகை. ம்
அந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஒரு பாடி எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்கு என்ன செலவோ அது உங்கள் கையால் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா, இந்த காசுனால ஒரு ஆத்மாவை வருஷ வருஷம் அடக்கம் பண்ணாங்கன்னா நம்ம வம்சத்துக்கு பிரேத சாபம் வராதுங்கன்னு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அப்போ இது எவ்வளோ முக்கியமானது பரிகாரங்க. இது எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கோயில் இருக்குது, அது இந்த உலகத்துக்கு கொடுத்துடலாங்க. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமர் வந்து ராவணனை கொன்னார். அப்போ அவருக்கு ராவணனை கொல்றதுக்கு ஒரு உயிரை எடுக்கிறதுக்கோ அழிக்கிறதுக்கு கடவுள்னால மட்டும்தான் முடியும். மனிதனே வந்து தன்னுடைய மனைவி வந்து கடத்திட்டு போயிட்டாருன்னு சொல்லி ராவணனை கொன்னுட்டார். இதை கொன்ன உடனேயுமே இவருக்கு ஆக்ரோஷம் ஆயிருச்சு. அப்போது தசரதனுக்கு வந்து குடும்ப ஜோசியர் வந்து விஸ்வாமுத்தர். தசரதனுக்கு வந்துங்க குடும்ப ஜோசியர் விஸ்வாமுத்தர்.
குடும்ப ஜோ
அவர் ஜாதகத்தை போய் பார்த்து எனக்கு ஆண் புத்திரம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தசரத மகாராஜா கிட்ட போய் விஸ்வாமுத்தர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது தசரத மகாராஜா கேட்குறாரு, எனக்கு எப்போ ஆண் புத்திரம் கிடைக்குன்னு. அவர் ஜாதகத்தில் பார்த்தா உங்களுக்கு புத்திர தோஷம் இருக்குதுங்க, புத்திர பரிகாரம் பண்ணினா ஆண் புத்திரம் கிடைக்குன்னு சொல்கிறாரு. அதே போல் புத்திர பரிகாரம் பண்ணி ஆண் வந்து இவர் பிறக்கிறார். யார் பிறக்கிறார்? ராமர் பிறக்கிறார். ராமர் பிறந்து நாட்டை ஆண்டு வாழ்ந்து இருந்து எடப்பட்ட காலத்தில் குடும்ப பிரச்சனையினால ராவணனை கொல்லக்கூடிய சூழலை வந்துடுது. அப்போ உடனே ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருச்சு. அப்போ ஒரு ஆத்மாவை வந்து இவர் சாந்தி பண்ணாமல் ஒரு ஆத்மாவை எடுத்துட்டார் இல்லைங்களா? அப்போ இவருக்கு தான் பிரேத தோஷம் இருக்குது. யாருக்கு இருக்குதுங்க?
ராமருக்கு.
ராமருக்கு இருக்குது. இந்த ராமருக்கு இருந்ததுனால உடனே தியான நிலையில பார்த்து இப்படி நம்ம ஒருத்தரை கொன்னுட்டுமே, ஒரு ராவணன் வந்து ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், அப்பேற்பட்டவரை நம்ம கொன்னுட்டுமே, இந்த கர்மா நம்மளை தொடர்ந்து தானே வரும், இதை எப்படியாவது பரிகாரம் பண்ணி கழிக்கிறேன்னு சொல்லி அவர் தியான நிலையில இருக்கும்போது என் நம்ம நான் பிறக்கிறதுக்கே என்னுடைய அப்பாவுக்கு ஜோசியம் பார்த்தவரே விஸ்வாமுத்தர் தானே, அப்போ நம்மளும் அவர்கிட்டயே போய் இந்த பாவத்தை கழிச்சுக்கலாம், உள்ளதை சொல்லலாம்னு சொல்லி அவர் உடனே விஸ்வாமுத்தர் தியான நிலையில பார்க்கும்போது கூடங்குளத்தில் திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதியில் விஸ்வாமுத்தர் தியான நிலையில் இருக்கார். இழந்ததெல்லாம் மீண்டும் பெறுவதற்காக யாகம் நடத்திட்டு இருக்கார். அங்கே போய் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே அந்த கோவிலில் நவகலச பூஜை வச்சு ராமருக்கு பரிகாரம் சொல்லி அந்த பூஜை அனுஷ்டானமெல்லாம் பண்ணி யாகம் நடத்தி இந்த நவகலச தீர்த்தம் எடுத்து ராமர் தலையில ஊத்துனதுக்கு அப்புறம் தான் பிரம்மகத்தி தோசை நிவர்த்தியாச்சு.
அப்போ லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் பிரேத தோஷம் உண்டு. ஒரு முறை விஜயாபதியில் விஸ்வாமித்திர கோயிலில் போய் நவகலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து அந்த சன்னிதானத்திலிருந்து வர தீர்த்தம் எடுத்து இவங்க தலையில் ஊற்றியாச்சுன்னா அன்னையோட பிரேத தோஷம் சுத்தமாக நிவர்த்தி ஆயிரும்.
அருமை. அதுக்கப்புறம் முகப்பொலிவு கிடச்சிரும், எல்லாம் செய்கிறோம்.
எல்லாமே அவர் வாழ்க்கையில் நாற்பது வருஷமாக கஷ்டப்பட்டிருந்தாங்க கூட நாற்பது வருஷ யோகமும் அப்படியே பிச்சுட்டு வந்து அந்த யோகா வேலை செய்யுங்க. அவ்வளோ பவர் அதுக்கு வேலை செய்யுங்க.
Super super.
அந்த விஸ்வாமித்திர கோயிலில் ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு தங்கணும். பூஜை முடிச்சுட்டு பௌர்ணமி அன்னைக்கு போய் யாகம் அந்த பௌர்ணமிக்கு முன்னாடியே செஞ்சுட்டு பௌர்ணமி அன்னைக்கு தங்கினா விஸ்வாமித்திரர் வந்து எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான யாகத்தை கையில் எடுத்திருக்காங்க. இவர் மட்டும் இழந்ததை மீட்டு தருவதற்காக யாகம் நடத்துகிறார். அவர் உருவாக்கின ஸ்ரீசக்கர கல் விநாயகர் கோயிலுக்குள்ள ரகசியமாக வச்சுருக்காங்க. அந்த கல்லில் ஒரு தடவை நம்ம கையை கொண்டு போய் வச்சா பன்னெண்டு வருஷத்துக்கு பவருங்களா இன்றைக்கே இருக்குதுங்க.
ம் ம்
சஸ்பென்ஸாக பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் அந்த கோவிலில் போய் ஸ்ரீ சக்கரத்தில் கையை வச்சுட்டு வர்றாங்க.
ம்
வச்சவங்க எல்லாரும் அசுர வளர்ச்சிக்கு போயிட்டு இருக்காங்க.
ம்
அவர் தான் உருவாக்குனாருங்க அந்த கல்.
ம்
அது பௌர்ணமி பௌர்ணமிக்கு ஒரு ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அங்கே அன்னதானம் பண்ணுறாங்க.
ம்
போகிறவங்க வெறுங்கையில் போகாமல் ஒரு அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் வாங்கி கொண்டு போய் அந்த கோயிலில் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அந்த கோவிலில் போய் நவகலச பூஜை பண்ணி அங்கே ஒரு தில்லை காளின்னு ஒரு அம்மாவை வர வச்சிருக்கார் விஸ்வாமித்திரர்.
ம் ம்
அந்த காளி கோயிலில் ஒரு எலுமிச்சை மலத்தை வாங்கி மூணு முறை சுற்றி கடலில் தூக்கி பின்னாடி வீசிட்டு திரும்பி பார்க்காம வந்தாச்சுன்னா கர்மாவை விட்டுட்டு வரீங்க என்று பொருள்.
சூப்பர். ம்
இது வந்து ஜாதகத்தில் யாருக்கு லக்கணத்தில் மாந்தி இருந்தாலும் இந்த பரிகாரம் பண்ணுனா எண்பது பர்சன்ட் ரிலீஸ் ஆயிடுவார். மீதி இருபது பர்சன்ட் அவர் பிறந்த யோகத்தை அனுபவிப்பாருங்க. என்ன இவ்வளவு லாக் பண்ணி வச்சிருக்குதுங்க அந்த மாந்தி.
ம் மாந்தி. ஆமாம்.
இதை பிரேத தோஷம்.
இப்போ நம்ம எத்தனை இன்டர்வியூ பண்ணியிருக்கோம், நம்ம இந்த இடத்துல வச்சு நிறைய இன்டர்வியூ பண்ணியிருக்கோம்.
சரிங்க,
லக்கணத்தில் மாந்தின்னு ஆரம்பித்த உடனே கேமரா ஒர்க் ஆகலை, ஃபுல்லாக இருக்குது எல்லாமே, ஆனால் கேமரா ஒர்க் ஆகலை, நிறைய ஆம்புலன்ஸ் கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது.
ஒர்க் ஆகலை. ஆமாங்க ஐயா,
அப்போ அந்த மாந்தின்ற கிரகத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு இப்போ தெரியுதுல்ல நம்மளுக்கு.
ஆமாங்க ஐயா.
ம்
அதாவது அந்த மாந்தியோட சாபம் தான் அந்த கர்மாவாக செயல்படுதுங்க. இந்த கர்மாவை வந்து நிவர்த்தி பண்ணலைன்னா இன்னொரு விஷயம் ரகசியமாக சொல்லிடுங்க. இவங்க உயிர் போகிற ஆஸ்பத்திரியில் பல்ஸ் கம்மியாக இருக்குதுங்கிற இடத்துக்கு லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க பக்கத்தில் போனாங்கன்னா சீக்கிரம் இறந்துருவாங்க.
ம் ம்
அதனால் போகக்கூடாதுங்க. என்ன இப்போ இவங்கனாலே ஒரு உயிர் போன மாதிரி தானே. ஆல்ரெடி மாந்தி கொல்ல போகுது. அப்போ அவங்ககிட்ட நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது. அவருக்கு ஆல்ரெடி பாசிட்டிவ் எல்லாம் குறைஞ்சு பல்ஸ் கம்மியாகுது. இந்த லக்கணத்தில் இருக்கிற மாந்தி உள்ள நெருங்க நெருங்க பக்கத்தில் போக போக இதோட எஃபெக்ட் போய் அவரை கொன்றுங்க. இவர் இந்த பிரேத சோபத்துக்கு ஆளாயிருவார். அதனால இறக்கும் தருவாய் இருக்கிற இடத்துக்கு லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்க போகக்கூடாது. அந்த நெகட்டிவ் இருக்குது இல்லைங்க.
நிச்சயமா நிச்சயமா
ஏற்கனவே நம்ம பிறக்கும் போது வாங்கின கர்மாவுக்கே பரிகாரம் தேடலை. பத்தாவதுக்கு ஒரு உயிர் போகும்போது நீ வந்தோடனே அவர் இறந்துட்டாருன்னா இந்த சாபம் அங்கே வருது இல்லைங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அப்போ இதெல்லாம் ஒரு பாலே ஊற்றினாலும் கூட நீல கலர் நிறமாகவும் பிளாக் கலர் நிறமாகவும் அது கொஞ்ச நேரத்தை அந்த பாலே கெட்டு போயிருங்களா. அந்த மாந்தியோட சாபம் அவ்வளோ பெரிய கர்மா.
அப்போ அது ஒரு கர்மா. அது பாருங்கள், அந்த தெருநாய்க்கு நீங்கள் இது வைக்கும்போது அந்த நாய் விதி முடிஞ்சு அது கொஞ்ச நாளில் போகிற நாய் தான் சாப்பிடும். இந்த கர்மாவை அது வாங்கிட்டு அது அதோட ஆத்மா போகுதுங்க. நாய்க்கு பன்னெண்டு வருஷம் ஆயில்னாலும் கூட அது விதி முடிஞ்ச கர்மா தான் நம்ம கண்ணுக்கு தெரியுங்கன்னு.
நிச்சயமா நிச்சயமா
அப்போ எவ்வளோ பெரிய ஊழ்வினை கர்மாவுடைய தோஷம் நம்ம ஜாதகத்தில் இருக்குதுன்னு பாருங்கள்.
நிச்சயமா நிச்சயமா
இதுதான் உங்கள் லக்கணத்தில் மாந்தினா பிரேத தோஷம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாரும் இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு விஸ்வாமித்திரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அருமையான ஒரு யோகத்தை அவங்க அனுபவிப்பாங்க.
நிச்சயமா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. லக்னத்தில் மாந்திக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் லக்னத்தில் மாந்தி இருந்தால் என்ன செய்யும், அந்த லக்னம் மாந்தி தோஷத்தை எப்படி நீக்கணும், அதற்குண்டான கோயில் அத்தனையும் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆமாங்க, ஆமாம்.
சுகமே சொல்லுங்கய்யா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.